Utthan Pristhasana asana எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று, அதாவது பர்வதாசனா வந்துருங்க. இது பர்வதாசனா. அதுல இருந்து ஒரு கால் முன்னாடி வச்சிருங்க. ரெண்டு கைக்கு நடுவில் அந்த காலை வைக்கணும். வச்சுட்டு நல்லா இந்த கால் பின்னாடி காலை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்படி நேராக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் நல்லா பின்னாடி வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். இப்படி வைக்க போகிறோம். இதுலேயே வந்து இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. நீங்கள் கையை இப்படி கீழே வைக்கலாம், இல்லைன்னா உங்களோட அந்த ஃபிங்கர் டிப்ஸும் வச்சு இப்படி வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் வைக்கலாம். இப்போது தாழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். இந்த பர்வதாசனமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். அதாவது வர்ஜாஸ் வஜ்ராசனால உட்காந்துட்டு கையை வந்து நல்லா இப்படி முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டியை வந்து இப்படி மேலே தூக்கிட்டு உங்களோட பின்பகுதியை வந்து தள்ள போகிறோம். தள்ளிட்டு ஹீல்ஸ் வந்து கீழே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது பர்வதாசனா. பர்வதாசனாலேருந்து இடது காலை இந்த ரெண்டு கைக்கு நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி நீங்கள் வந்து இப்படி வந்துடலாம். வந்துட்டு காலை பின்னாடி வச்சுருங்க. நல்லா வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பயிற்சி ஆசனம் இரண்டு வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி பர்வதாசனா பண்ண போகிறோம். இதில் பண்ணும் போது ரெண்டு கையும் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பர்வதாசனா வந்து பண்ணிடுங்க. பர்வதாசனா பண்ணிட்டு இந்த காலை இந்த ரெண்டு கைக்கு தாண்டி, இந்த ரெண்டு கையும் தாண்டி இப்படி வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தண்டால் எடுக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. மறுபடியும் பர்வதாசனம். இப்போ இடது கால் அப்படியே முன்னாடி குனிஞ்சிருங்க. கையை நேராக்கிட்டு பின்னாடி வந்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தொடர்ந்தே செஞ்சுட்டே வந்துடலாம். ஒரு மூணு நாலு தடவை செஞ்சிடலாம். இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். Utthan Pristhasana. இதுக்கு பர்வதாசனா வந்துருங்க. பயிற்சி asana ஒன்றரை மாதிரி ரெண்டு கைக்கு நடுவில் அந்த காலை அப்படி வச்சிருங்க. கீழே நல்லா பின்னாடி காலை தள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த கையை இப்படி முன்னாடி கொண்டு வாங்க. இந்த எல்போவை இப்படி கீழே வைங்க. இப்போ வந்து என்ன ஆகும்னா ரெண்டு எல்போ காலு மூணுமே ஒரே லைன்ல வந்து இருக்கும். கையை இப்படி மூடி வச்சுக்கலாம், இல்லை திறந்து வச்சுக்கலாம், இல்லை இன்டர்லாக் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த காலை வந்து இந்த பின்னாடி இருக்க காலை வந்து இப்படியே கீழே வைக்கிறதுனா வச்சிடலாம். முதல்ல முயற்சி பண்றவங்க கீழே வைக்கலாம். இதை அப்படியே உயர்த்திடலாம். உயர்த்திட்டு இப்படி வைக்கலாம். Utthan Pristhasana. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். பர்வதாசனா. அதுக்கப்புறம் அந்த காலை முன்னாடி வைக்கிறோம். இந்த கையை இந்த பக்கமாக எடுத்துட்டு வந்துடுங்க. காலை கொஞ்சம் கீழே வச்சுட்டு இந்த காலை நல்லா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ரெண்டு கை காலு மூணுமே சேம் லைன் வச்சுட்டு இப்படியும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா டோ இப்படி டக் பண்ணிட்டு இப்படி மேலே தூக்கலாம். இதுலேயே இருக்கலாம். முதுகு தண்டை நேராக ஆக்குங்க. இப்படி முன்னாடி கொண்டு போகணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது Utthan Pristhasana.
உத்தானா பிரஸ்தாசனாவோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்தோம். பயிற்சி ஒன்று பார்த்தோம், பயிற்சி இரண்டாம் நிலை பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் வந்து இன்டர்மீடியட் லெவலில் இருக்க மாதிரி இருக்கும். அதாவது வந்து சின்ன ப பள்ளிங்களும் சரி, கொஞ்சம் டீனேஜ் இருக்கவங்களும் வந்து இதை செஞ்சால் கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமானது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்வதாசனம். பர்வதாசனம் இந்த மவுண்டன் போஸ். அதில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சு இது பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஸ்பைன் எப்படி இருக்கணும், கால் எப்படி இருக்கணும், உங்களோட ஹீல்ஸ் அதில் கீழே படணும், அந்த மாதிரி கை பொசிஷன் கரெக்டாக வைக்கணும், அந்த மாதிரி சொல்லி பார்த்துட்டு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா மவுண்டன் போஸ் ஒரு போஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்து நிறைய போஸ் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதுல வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். பண்ணிட்டு நான் வந்து ஒரு இது சொல்லியிருப்பேன், மவுண்டன் போஸ்லேருந்து பர்வதாசனாலேருந்து ஒரு தண்டாசனா பண்ணுற மாதிரி இருக்கும். அது கைகளை வந்து வச்சுட்டு மடக்கிற ஒரு தண்டால் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அப்படியே கண்டினியூஸாக வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்ய செய்ய வந்து உங்களுக்கு என்ன ஆகும், உடம்பும் ஃபுல்லாக நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். இந்த asana பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த asana மட்டும் இல்லை, எல்லா ஆசனாமே பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு வந்து நல்லாவே தளர்வு அடைஞ்சிரும். நீங்கள் வீட்டில் பழகும் போது ஒரு பத்து தடவை, ஒரு பதினஞ்சு தடவை அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் என்னன்னா ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே பண்ணுங்க, ஆசனாஸ் பண்ணணும் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே பண்ணுங்க. ரெண்டாவது நாளும் ஸ்ட்ரெச்சஸ் மட்டுமே பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆசனாஸ் பண்ணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் உடம்ப நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் உடம்ப வந்து வளையும். அவ்வளோதான் வந்து விஷயமே. இதில் வந்து உத்தான பிரஸ்தாசனம் உங்களுக்கு ரெண்டு வேரியேஷன் மாதிரி சொல்லியிருப்பேன். ஒன்று கால் முட்டியை கீழே வச்சுட்டு பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து அடுத்ததுல வந்து கால் முட்டியை பின்னாடி கால் இருக்கு நீட்டுறோம் அது அந்த கால் முட்டியை வந்து நீட்டி வச்சிடலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கால் முட்டி கீழே வச்சிருங்க, பின்னாடி நீட்டி இருக்க காலை. அதுக்கப்புறம் காலை வந்து நீங்கள் தூக்கிடுங்க பிகினர்ஸ். அதுக்கப்புறம் அடுத்தது செஞ்சு செய்ய வரும்போது கொஞ்சம் நல்லாவே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு மேல் தொடை வந்து பகுதியில் இருக்கிறத வந்து மசில்ஸ் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு செஸ்ட் வந்து நல்லாவே இதாக இருக்கும். காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகும். பட்டில் இருக்க மசில் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். இந்த asana வந்து சிறு பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த அத்லெட்டிக்ஸ் சொல்கிறாங்களே, அத்லெட்டிக் பிள்ளைங்களுக்குலாம் வந்துமே ரொம்பவே நல்லா இருக்கும். ரன்னிங் ரேஸ் அந்த மாதிரிலாம் எல்லாம் ஓடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த asana வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது பண்ணும்போது வந்து கொஞ்சம் பெரியவங்க வந்து கொஞ்சம் பிபி இருக்கிறவங்களாம் சரி, ஹைப்பர் டென்ஷனு, அதுக்கப்புறமேட்டா ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திடலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பக்கத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.